Mahanadhi இன்னைக்கு எபிசோட் ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வந்து வெண்ணிலா விஷயத்தை நினச்சி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போதைக்கு பார்த்து விஜய் வந்து வருவாங்க. விஜய் வந்துட்டு காவேரியை பற்றி என்ன காவேரி இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பரவாயில்லையா அப்படின்னு கேட்குற, பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து காவேரியை பற்றி சொல்கிறாங்க, நான் உனக்கு கால் பண்ணலாம் தான் இருந்தேன், ஆனால் எங்கே நீ இந்த தடவையும் அட்டன் பண்ணாமல் போயிருவியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கால் பண்ணலை. நேற்று நீ கால் பண்ணாமல் இருந்தப்ப எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, அதான் நீங்கள் போகும்போதே கால் பண்ண அட்டன் பண்ணுன்னு சொல்லிட்டு தானே போனீங்க, அப்படி இருந்தும் நான் எப்படி பண்ணாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்பாங்க. நான் கூட தான் ஹாப்பியாக இரு, எதையும் யோசிக்காத, சந்தோஷமா இரு அப்படிலாம் சொல்கிறேன், அதெல்லாம் மட்டும் கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. இதோ இப்போ கூட பாரு, கையில் ஒரு தம்புராவை கொடுத்தா மீராபாய்க்கே டஃப் கொடுப்பேன், அந்த அளவுக்கு சோகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி விஜய் சொல்லுவாங்க. அதான் நான் அன்றைக்கி சாரி கேட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, நீ சாரிலாம் கேட்க வேணாம், நீ ஹாப்பியாக இரு, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பற்றி சொல்லுவாங்க. உடனே காவேரியும் சிரிச்சுக்கிட்டே நான் ஹாப்பியாக தான் இருக்கேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து சொல்லுவாங்க. இதுதான் இந்த காவேரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவாங்க. எப்போதும் போல் இந்த மாதிரியே ஹாப்பியாக சண்டை போட்டுக்கிட்டே இரு, அதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 மினிட்ஸில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் போவாங்க. இதுதான் இன்னைக்கு எபிசோட் ப்ரோமோ 1ல நடந்த விஷயம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.